தோழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரத்திலிருந்து திருமாரகு பேசுகிறேன். ஒரு கால் ரெக்கார்டை கேட்டேன். மதுரையில் பாஜக மாநகர் மாவட்ட செயலாளராக ரவுடி வீரமுத்தான் அவன் வந்து நமது கட்சி மதுரையில் இருக்கும் சிறுத்தை கனி அவர்களை கொலை மிரட்டல் விடுறான். என்ன சொல்கிறான்? வா மோதி பார்த்துக்கலாம், எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உன்னோட வீட்டுக்குள்ளே இறங்கிடுவேன், உன்னோட குடும்பத்தை அழிச்சிருவேன் அப்படின்னு ஒருமையில் மிரட்டுறான். யார் இவனுக்கு இந்த துணிச்சலை கொடுத்தது? இந்த ரவுடி பையன் வீரமுத்துக்கு என்ன தகுதி இருக்குது இவனுக்கு? ஒரு தனிப்பட்ட முறையில் ஃபோன் செஞ்சு அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்களை கொலை மிரட்டல் விடுறான். அப்போ இந்த பாஜக நிர்வாகிகள்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணுறாங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க மதுரையில்? இந்த மாதிரி நமது கட்சிக்காரர்களை அச்சுறுத்தும் விதமாக முகநூல் நேரலையில் ஒரு ஃபோன் உரையாடலை வெளிவிடுறான். இவன் மேலே என்ன இப்போ உடனே நீங்கள் வழக்கை தொடரணும். இவனை இந்த வீரமுத்து ரவுடி பயலை உடனே கைது செய்யணும். என்ன இவனுக்கு துணிச்சல் பாருங்கள். ஃபோன் பண்ணி மிரட்டுறான். அது கட்சிக்காரங்களை கூட்டிகிட்டு வந்து முதல்ல அண்ணன் சிறுத்தைக்கனி வீட்டுக்குள்ளே இறங்கிடுவானா? இறங்கி பாடுறா, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா உன் கட்சிக்காரனை கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ளே இறங்குடா. அண்ணன் சிறுத்தைக்கனியை தொட்டா மதுரை மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் குரல் எழும்பும். ஜாக்கிரதையாக இருந்துக்க தம்பி வீரமுத்து. ஏதோ நீ இப்போ தான் வந்து ஏதோ 3 வருஷமோ 4 வருஷமோ ஆச்சாம கட்சியில் சேர்ந்து, விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறவங்க பூரா 30-35 ஆண்டுகளாக கட்சியில் களங்கண்டுட்டு இருக்கிறவனுங்க, உனக்கு அப்பனுங்களாக இருக்கானுங்க. சரியா? இந்த வீட்டுக்குள்ளே இறங்குறேன் ஆளுகளை கூட்டிகிட்டு வரேன்லாம் கொலை மிரட்டல விட்டுட்டு இருக்கக்கூடாது தம்பி. இது நல்லா இல்லை, ஜாக்கிரதையாக இருந்துக்க. உன்னையாட்ட வந்து நாங்கள் வந்து மிரட்ட மாட்டோம். எதாக இருந்தாலும் அம்பேத்கர் வழியிலும் அண்ணன் எழுச்சி தமிழர் வழியிலும் தான் சட்டப்படி செல்வோம். உன் மேலே கண்டிப்பாக வழக்கு விழுகும் தம்பி. இதை வன்மையாக எச்சரிக்கிறேன் நான். அந்த மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர், பாஜக மாவட்ட செயலாளர் தந்துவை வன்மையாக கண்டிக்கிறேன். அதே போல் நமது கட்சி தோழர்கள் மதுரையில் இருக்கிறவங்க நிர்வாகிகள்லாம் உடனடியாக இவன் மேலே வழக்கு தொடர வேணும். வழக்கு தொடர்ந்து அவனை வந்து சிறைப்படுத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.